அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரு சார்ஜரிங் இல்லைன்னா பவர் பேங்க் கூட சொல்லலாம். அந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதுக்கான அந்த டிவைஸ் என்னென்ன செய்யும்ன்ட்டு அதை எழுதியிருக்காங்க அந்த பாக்ஸ்லேயே. இது 4 in 1 wireless type, type C type. இது 10,000 மெகாவாட் பவர் பேங்க் இதுங்க. Experience of the future of சார்ஜரிங் எழுதியிருக்கு பாருங்கள். க்ளோஸ்அப்பில் கூட காமிக்கிறேன். பவர் பேங்க் பாருங்கள், ஆம்பிரான் கம்பெனி. வெரி யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான். 22.5 வாட் வந்து ஃபாஸ்ட்டு சார்ஜிங் மோடு இருக்குது. இது ஐஃபோனுக்கான சார்ஜர் தான். அதுக்கு சார்ஜர் கொடுத்துருக்காங்க. அதை ஹோல்டு கரெக்டாக நிற்கிறதுக்காக ஒரு ஹோல்டு பண்ணுறதுக்கு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. ஹோல்டர் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாங்களா பாருங்கள். எடுத்து இப்படி வச்சுக்கணும். அப்புறம் நம்ம சார்ஜர் இருக்குங்கள்ல, அதை எடுத்து போட்டுக்கலாம். நம்ம என்ன அதர் ஆண்ட்ராய்டு டிவைஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வெரி யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank for வாட்சிங். அதோடது பிக்சர் நான் அமேசானில் தான் வாங்கினேன். அமேசான் பிக்சர் நான் வச்சுருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.